கடவுள் மறுப்பு, இன வெறுப்பு, ஜாதி அரசியலுக்கு எதிராக, குறிப்பாக வாரிசு அரசியலுக்கு ஒரு மாற்றாக வந்துட்டு இருக்கு. தேசிய கட்சி தான் அதிமுக என்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் பார்ட்னர் இருக்கிறாங்க. இன்னும் பல கட்சிகள் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஆஹ் புதிய பழைய கட்சிகள் எல்லாருமே கூட்டணிக்கு வரத்தான் போறாங்க. ஃபர்ஸ்ட் குறிக்கோள் முதல்ல ஆட்சியை மாத்தணும், அதுக்கப்புறம் மத்தது எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்கலாம்.
புதிய பழையன்னு ஒரு இக்கு வச்சீங்க. தவெக கூட்டணியில இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தவெக இந்த கூட்டணியில இணையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை நான் இன்னைக்கு புதுசா சொல்லல, எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறது தான். ஆஹ் தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே ஒருமுகமா சந்திக்கணும் இந்த தேர்தலை. ஆஹ் ஏன்னா திமுக கூட்டணியில வந்து ஒரு நம்பர்ஸ் அவங்களுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு, கன்சாலிடேட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு தான் இஸ்லாமிய ஓட்டுகள் விழும், அவங்களுக்கு தான் மைனாரிட்டிஸ் ஓட்டுகள் விழும் அப்படிங்கிற கனவுல அவங்க இருக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி தேவைதான் படுது.